அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கிற பகுதி பதினெண்கீழ்கணக்கு நூல்களில் ஒரு சில நூல்களை பற்றி பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம திருக்குறள், நாலடியார், திரிகடுகம், நான்மணிக்கடிகை இதெல்லாம் பார்த்துருக்குறோம். ப்ளேலிஸ்ட்டில் போனீங்கன்னாக்க பழைய காணொலிகளை எடுத்து நீங்கள் பார்க்கலாம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கி நாம் ஒரு சில நூல்களை பற்றி பார்க்கலாம். சிறுபஞ்சமூலம். சிறுபஞ்ச மூலத்தில் கடவுள் வாழ்த்தோடு உள்ள வெண்பாக்கள் எவ்வளவுன்னா 97. சிறுபஞ்ச மூலத்தின் ஆசிரியர் யாருன்னா காரியாசான் அவர்கள். சிறுபஞ்சமூலம் மருந்தினுடைய பெயர் சிறு அப்படின்னா சிறிய அப்படின்னு அர்த்தம். மூலம்னா வேறு என்று பொருளாகும். சிறுபஞ்சமூலம் கண்டங்கத்திரி, சிறுவழுதினை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி இதுபோல் 5 வேர்களை பற்றி சொல்லியிருக்கோம் இந்த சிறுபஞ்சமூலம். சமயம் சமண சமயத்தை சார்ந்த நூல் இந்த நூல். காரியாசான் ஒரு சாலை மாணாக்கர், கணிமேதை அவையருடைய ஒரு சாலை மாணாக்கராக காரியாசான் இருக்கிறாரு. காரியாசான் மதுரை தமிழாசிரியர் மாக்காயனார் மாணவர் என்று அழைக்கப்படுகிறது. சிறுபஞ்சமூலம் இயற்றிய ஆசிரியர் காரியாசான் மதுரை தமிழாசிரியர் மாக்காயனாரின் மாணவர் என்று அழைக்கப்படுகிறார். காரியாசான் யாருடைய மாணவர் அப்படின்னாக்க மதுரை தமிழாசிரியர் மாக்காயனார் அவர்கள். சிறுபஞ்சமூலம் என்னும் என்று நிகண்டு நூல்கள் எவற்றை குறிப்பிடுகிறது அப்படின்னா கண்டங்கத்திரி, சிறுவழுதினை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி இந்த 5 வேர்களை தான் சிறுபஞ்சமூலம் என்று அழைக்கப்படுகிறது. சிறுபஞ்சமூலம் என பெயர் வர காரணம் உயிருக்கு வரக்கூடிய அறியாமை நோயினை போக்கி இம்மை மறுமை இன்பங்களை தருவதால் இது சிறுபஞ்சமூலம் என்று அழைக்கப்படுகிறோம். இந்த நூலில் இடம்பெறக்கூடிய பாடல்கள் 102. பதார்த்த குணசிந்தாமணி மற்றும் பொருட்தொகை நிகண்டு ஆகியவை எவற்றை பெரு பஞ்சமூலம் என சொல்லுகிறது அப்படின்னா வில்வம், வாகை, பெருங்குமிழ், தழுதாழை, பாதிரி இதெல்லாம் பெருபஞ்சமூலம் என்று குறிப்பிடுகிறது. தொல்காப்பியர் சிறுபஞ்ச மூலத்தை எந்த வனப்பில் வைக்கிறார் அப்படின்னா அம்மை என்னும் வனப்பில் வைத்திருக்கிறார். குழந்தைக்கு ஊட்டும் சோற்றை காரியாசான் எவ்வாறு குறிப்பிடுகிறார் அப்படின்னா பழி என்று குறிப்பிடுகிறார். சிறுபஞ்சமூலம் எந்த ஆகுபெயரால் பெயர் பெற்றது அப்படின்னா ஓமை ஆகுபெயர். ஓமை ஆகுபெயர். 100க்கு ஏய்ந்த சொல் வனப்பே வனப்பு சிறுபஞ்ச மூலமாகும். 5 மருந்துகளை கொண்டு தமிழில் அறிவுரை செய்தவர் நம்ம காரியாசான் அவர்கள்தான். முதல் பாட்டு பொருள் உடையான் கண்ணதே போகம் கடவுள் வாழ்த்தோடு சேர்ந்து இரண்டாவது பாட்டு. இறுதி பாட்டு வழிபடரல் வாய்ப்ப வருந்தாமையாகும். 102வது பாட்டு. பிறரிடம் இறந்து செல்லாமை காலுக்கு அழகு என்று இந்த பாட்டு சொல்லுது.
கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்று என்றல் வனப்பு என்று குறிப்பிடுகிறது. பண்வனப்பு கேட்டார் நன்றென்றல் என்பது சிறப்பான வரிகள். மாமூலம் என்னும் அடைமொழியால் அழைக்கப்படக்கூடிய நூல் அது சிறுபஞ்ச மூலம்தான். சிறுபஞ்ச மூலத்தை பற்றி எடுத்துக்கூடிய முதல் நூல் எதுனா அது பொருள் தொகை நிகண்டு தான். காரியாசான் எவ்வாறு அழைக்கப்படுகிறார் அப்படின்னா மதுரை தமிழாசிரியர் மாக்காயனாரின் மாணவர் என்று அழைக்கப்படுகிறார். தோள்கன்றை காட்டி பசுவை பால் கறக்கக்கூடிய பழக்கம் கொடியது என்று சொல்லக்கூடிய நூல் இந்த சிறுபஞ்ச மூலம்தான். தோள்கன்றை காட்டி பசுவை பால் கறக்கும் பழக்கம் கொடியது என்று குறிப்பிடக்கூடிய நூல் சிறுபஞ்ச மூலம். சிறந்த கவிஞனுக்குரிய இலக்கணம் பேசப்படுவதும் இந்த சிறுபஞ்ச மூலம்தான். முழுது உணர்ந்து மூன்று ஒழித்து மூவாதான் பாதம் சிறுபஞ்ச மூலத்தின் கடவுள் வாழ்த்தாக இடம்பெற்றிருக்கிறது. அதில் சிறந்த வரிகள்: நூற்கு ஏய்ந்த சொல்லின் வனப்பே வனப்பு, பேதைக்கு உரைத்தாலும் செல்லாத உணர்வு, மேதைக்கு உரையாமை செல்லும் உணர்வு, மயிர் வனப்பும் கண் கவரும் மார்பின் வனப்பும், உயிர் வனப்பும் காதின் வனப்பும், செயிர்த்தீர்ந்த பல்லின் வனப்பும் வனப்பல்ல நூற்கேய்ந்த சொல்லின் வனப்பே வனப்பு. இதெல்லாமே சிறுபஞ்ச மூலத்தின் இடம்பெற்ற சிறப்பான வரிகள். அடுத்து கண்வனப்பு கண்ணோட்டம், கால்வனப்பு செல்லாமல் என் வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல். இதுவும் சிறுபஞ்ச மூலத்தில் இடம்பெற்ற சிறப்பான வரிகள். அடுத்தது ஏலாதி. ஏலாதியின் பாடல்கள் மொத்தம் 100 பாட்டு இருக்குது. ஆசிரியர் கணிமேதாவியார் அவர்கள். சமயம் சமண சமயம். கணிமேதாவியார் அவர்கள் 17 கீழ்கணக்கு நூல்களில் இரு நூல்களை பாடியிருக்கிறார். அதில் ஒன்று ஏலாதி, அது அறநூல். திணைமாலை 150, இது அகநூல். கனிமேதாவியார் ஒரு சாலை மாணக்கராக இந்த காரியாசான் சிறுபஞ்ச மூலம் இயற்றிய காரியாசான் இடம்பெறுகிறார். ஏலாதி என்பதற்கு ஏலத்தை முதலாக உடையது என்று பொருளாகும். இதில் ஏலம், லவங்கம், சிறுநாவற்பு, சுக்கு, மிளகு, திப்பிலி என்ற 6 பொருளை கொண்டு ஏலாதி இடம்பெற்றிருக்கிறது. ஏலாதி எத்தனை பாடல்களை கொண்டதுன்னா 80 பாடல்களை கொண்டது. 9 என்னும் எண்ணை கணிமேதாவியார் எந்த சொல்லால் பயன்படுத்தியுள்ளார் அப்படின்னா தொண்டு என்பதில் பயன்படுத்தியிருக்கிறார். மன்னர்களுக்குரிய மாண்புகளை கணிமேதாவியார் எத்தனை பாடல்களை குறிப்பிட்டிருக்கார் அப்படின்னா 21 பாடல்களை. ஏலாதியில் வீடுபேறு பற்றி செய்திகள் எத்தனை பாடல்கள் இடம்பெற்றதுன்னா 7 பாடல்களில். நீதி நூல்களில் பழைய உரை இல்லாத நூல் அதன்னா அது ஏலாதி தான். ஏலாதி எந்த ஆகு பெயரால் பெயர் பெற்றதுன்னா ஓமை ஆகு பெயர். சமயம் சமண சமயம். சிறப்பு அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா தமிழரின் அருமருந்து என்று சொல்லலாம். அவருடைய காலம் கடைச்சங்க காலமாகும்.
நூல் கூறக்கூடிய கருத்து என்ன அப்படின்னா, சமண சமயத்திற்கே உரிய கொல்லாமை கருத்துக்கள் இடம்பெற்றிருக்கிறது. பதினெண் கீழ்கணக்கில் அகத்தையும் அறத்தையும் பாடியவர் நம்ம கணிமேதாவியர் தான். மதுரை தமிழாசிரியர் மாக்காயனாரின் மாணவர் என்று அழைக்கப்படக்கூடியவர் நம்ம கணிமேதாவியார். ஜோதிடத்தில் வல்லவர் கணிமேதாவியார். உணவு கொடுப்பதே உயர்வான அறம் என்று இந்த நூல் சொல்லுது. வணங்கி வழியொழுகி மாண்டார் சொல் கொண்டு நுணுங்கி நூல் நோக்கி நுழையா என்று சிறப்பான வரிகள். பால் நோக்கி வாழ்பவன் பழியில்லா மன்னனாய் நூல் நோக்கி வாழ்பவன் நுனித்து என்று சிறப்பான வரிகள் இடம்பெற்றிருக்கிறது. கொல்லான் கொலைபுரியான் பொய்யான் பிறர் பொருள்மேல் சொல்லான் சிறியார் இனம் சேரான் கூறும் நூல் இந்த ஏலாதி. ஏலாதி பகுதி பொருள்களை பற்றி எடுத்து கூறக்கூடிய நூல் பொருள் தொகை நிகண்டு. சாவா தெளிதறிது சான்றாண்மை நல்லது மேவா லெறிதறிது மெய்ப்போற்றல். இதோட முதல் பாடல் சென்ற புகழ் செல்வம் மிக்கூற்றம். இறுதிப்பாட்டு புலையாளர் புண்பட்டார் கண்கெடார் ஆகும். சிறந்த வரி அப்படின்னா, கொல்லான் கொலைபுரியான் பொய்யான் பிறர் பொருள் மேல் எடுத்தல் முடக்கல் நிமிர்த்தல் நிலைத்தல் படுத்தல் ஆடல், இதெல்லாம் சிறப்பான பாடல்கள். செல்லான் சிறியார் இனம் சேரான் சொல்லும் மறையில் செவி இளன் தீச்சொற்கண் மூங்கை இறையில் பெரியார் இவையாகும். ஊனோடு கூரை எழுத்தாணி புத்தகம் பேனோடும் என்னும் எழுத்துவை மானோடு கேட்டெழுதி ஓதிவாழ்வார்க்கு இயைந்தார் இம்மையான் வேட்டெழுத வாழ்வார் விரிந்து என்பதாகும். இதெல்லாம் சிறப்பான வரிகள். அதேமாதிரி கொலைபுரியான் கொல்லான் புலான் மயங்கான் கூர்த்த அலைபுரியான் வஞ்சியான் யாதும் நிலைதிரியான் மன்னவர்க்கு மட்டுமன்றி மதுவழி பூங்கோதாய் விண்ணவர்க்கு மேலாய் விடும் என்பதும் சிறப்பான வரிகள். அதேபோல் பொய்தீர் புலவர் பொருள் புரிந்தாராய்ந்த மைதீர் உயர்கதியின் மாண்புறைவின் மைதீர் சுடரின்றி சொல்லின்று மாறின்று சோர்வின்றி இடரின்றி இனிதுயிலும் என்று என்பதாகும். இதெல்லாம் சிறப்பான வரிகள். தாயிழந்த பிள்ளை தலையிழந்த பெண்டாட்டி வாயிழந்த வாழ்வினார் வணிகம் போய் இழந்தார் கைத்தூண் பொருள் இழந்தார் கண் இழர்க்கு இளவர்க்கு ஈந்தார் வைத்து வழங்கி வாழ்வார். இதெல்லாமே சிறப்பான வரிகள். அடுத்து ஆச்சாரக்கோவை. ஆச்சாரக்கோவை பாடல்கள் மொத்தம் 100 பாட்டு இருக்குது. பெருவாய் முள்ளியார் அவர்கள் பாடியிருப்பார். ஆச்சாரம்னாவே ஒழுக்கம்தான், கோவைன்னா அதில் அடுக்கி சொல்லக்கூடியது அப்படின்னு அர்த்தம்.
உண்ணுங்கால் நோக்கும் திசை கிழக்கு அருந்து என்ற பாடல் இந்நூலில் சிறப்பானதாக இடம்பெற்றிருக்கிறது. பெருவாயில் முள்ளியார் பிறந்த ஊர் வன்கையத்தூர் ஆகும். வடமொழியில் உள்ள ஆச்சாரங்களை தமிழில் அளித்தவர் நம் பெருவாயில் முள்ளியார் ஆகும். பகல்தற்கு நோக்கார் இராவடக்கு நோக்கார் பல் பெய்யார் தீயினுள் நீர் தம்மழகு கெடாமல் இருக்க வேண்டுவோர் மின் ஒளியும் வீழ்மீனும் வேசையர்கள் கோலமும். ஆச்சாரங்களை ஒழுக்கங்களை வரிசைப்படுத்தி சொல்லக்கூடிய நூல் இந்த ஆச்சாரக்கோவை தான். ஆச்சாரக்கோவை யாருடைய ஆச்சாரங்களின் தொகுப்பு அப்படின்னா சமணர்கள். ஆச்சாரக்கோவையின் மூல நூல் அது அப்படின்னா சக்கரஸ்மிருதி, வடமொழி நூல் அது. சமயம் சைவ சமயம். ஆச்சாரக்கோவை என்றால் உள்ளும் புறமும் தூய்மை என்று பொருளாகுமா. ஆச்சாரம் என்பது வட சொல்லாம். தமிழில் ஒழுக்கம், நெறி, முறை, வழி இதெல்லாம் சொல்லப்படுகிறது. முதல் பாடல் நன்றி அறிதல் பொறையுடைமையாகும். இறுதிப்பாட்டு அறியாத தேயத்தான் ஆதுலன் என்பதாகும். 100வது பாட்டு. ஆச்சாரம் அப்படின்னாவே ஒழுக்கம், நடத்தை என்று பொருளாகும். இதில் எந்த பாகம்னா பஃறொடை வெண்பா, குறள் வெண்பா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா பாடப்பட்டிருக்கிறது. திருநாவுக்கரசர் ஆச்சாரம் என்ற சொல்லை எந்த பொருளில் பாடியிருக்கார் அப்படின்னா பழக்கம், ஒழுக்கம் என்ற பொருளில் பாடியிருக்கிறார். ஆச்சாரக்கோவையின் பாடல் எண்ணிக்கை 101. ஆச்சாரக்கோவையை பதிப்பித்தவர் யாருன்னா மாத்திரையானவர்கள். ஆரிடம் என்பது எதனை குறிக்கும் அப்படின்னா இருடிகள் வடமொழியில் செய்துள்ள ஸ்மிருதி நூல்களை குறிக்குமாகும். காலம் கிபி 5ஆம் நூற்றாண்டு. எந்தெந்த வடமொழி நூல்களின் சாரமாக ஆச்சாரக்கோவை இருக்கிறது அப்படின்னா சுக்கிரஸ்மிருதி, போதாயன தர்மசூத்திரம், கௌதம சூத்திரம் ஆகும். ஏற்றுக்கொள்ளத்தக்க ஆச்சாரங்களாக பெருவாயில் முள்ளியார் கூறுவது நீராடல், ஆடை அணிதல், உணவுகொள் முறைமை, உண்ணுதல், உண்ணும் திசை, வாயை தூய்மை, செய்யும் செய்கள், செய்யும் வகை, நீர் பருகும் முறை, தூங்கும் முறை, இதெல்லாமே சொல்லப்படுகிறது. தள்ளத்தக்க ஆச்சாரங்கள் என்று ஆச்சாரக்கோவை கூறுவது எச்சிலுடன் செய்யத்தகாதவை, நின்று கிடந்து உண்ணாமை, அந்தி பொழுது செய்வன தவிர்த்தன, சிந்திக்கலாகாதவை, இதெல்லாமே சொல்கிறாங்க. ஆச்சாரக்கோவை ஆச்சாரமாக எத்தனை ஒழுக்கத்துக்கு வித்திடுகிறதுனா 8. சிறப்பான வரிகள்: நன்றி அறிதல்ல, பொறையுடைமை, இன்சொல்லோடு இன்னாத எவ்வுயிருக்கும் செய்யாமை, கல்வியோடு ஒப்புரவு ஆற்றல் அறிதல், அறிவுடைமை, நல் இனத்தாரோடு நட்டல், இவை எட்டும் சொல்லிய ஆச்சார வித்து ஆகும். அடுத்த பாட்டு, வைகறை யாமம் துயிலெழுந்து தான் செய்யும் நல்லறமும் ஒன்பொருளும் சிந்தித்து வாய் ஓதின் தந்தையும் தாயும் தொழுது எழுது என்பதை முந்தையோர் கண்ட உரையே என்றாகும்.
இந்த பாட்டும் சிறப்பான வரி தான். பிறப்பு நெடுவாழ்க்கை செல்வம் வனப்பு நிலக்கிழமை மீக்குற்றம் கல்வி நோயின்மை இலக்கணத்தால் வெவ்வெட்டும் இவ்வெட்டும் எய்தும் என்று ஒழுக்கம் பிழையாதவர். அடுத்து இந்த பாட்டும் சிறப்பான வரி தான். விருந்தினர் மூத்தோர் பசுசிறை பிள்ளை இவர்க்கு ஊன் கொடுத்தலால் உண்ணாரே என்றும் ஒழுக்கம் பிழையாதவர். அடுத்து இந்த பாட்டு சிறப்பான பாட்டு தான். கைப்பன எல்லாம் கடை தலை தித்திப்ப மெச்சும் வகையால் ஒளிந்த இடையாக துய்க்க முறை வகையால் ஊனாகும். பகல்தற்கு நோக்கார் இராவடக்கு நோக்கார் பகர்பொய்யார் தீயினுள் நீராகும். நகையொடு கொட்டாவி காரிப்பு தும்மல் இவையும் பெரியார் முன் செய்யாரே செய்யின் அசையது நிற்பது நிற்கும் பழி. இதெல்லாமே சிறப்பான வரிகள். இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 3 நூல்களை பார்த்துட்டோம். மீதி இருக்கிற பகுதிகளை நம்ம அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.